Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்க நிறைய கழக நிர்வாகிகள்கிட்ட வந்து செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஸோ அந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி 24ஆம் தேதி வந்து அம்மா பிறந்த நாளைக்கு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கானா நம்ம பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து ஒரு கட்சியை வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைச்சிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டார். சசிகலா ஓபிஎஸும் பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா எந்த நிபந்தனை இல்லாமல் நான் பார்த்தீங்கன்னா அதிமுக பதவியெல்லாம் வேணாம், சாதாரண தொண்டராக இணையன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதே வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்லியிருந்தார். எனக்கு எந்த பதவி ஆசை இல்லைங்க, நான் சாதாரண தொண்டனாகவே இருந்துடுறேன்ற மாதிரி. இது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு வந்து இப்போ எந்த ஒரு பதவி மாவட்ட செயலர் பதவியிலும் தூக்கிடுங்க, வேற நபரை போடுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ல, அப்படி பண்ணாலும் எடப்பாடி பழனிசாமி சிக்கல். ஏன்னா இரட்டை இலை கிடைக்கிறதே சந்தேகம். ஏன்னா இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா செங்கோட்டையனை சமாளித்து அனுசரிச்சுட்டு போகலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கதாக சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அது உறுதியானதுன்னு தெரியல. பட் இது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அனுசரிச்சுட்டு போகணும்னு நினச்சிருந்தா முன்னாடியே போயிருக்கலாம். ஆனால் இப்போ தான் இந்த இரட்டை இலை முடங்குற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனால தான் இப்போ தான் அனுசரித்து போகலாம்ன்ற எண்ணத்தில் வந்து இருக்கதா சொல்கிறாங்க. பட் கூட இருக்க கேபி முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட விட்டு கட்சி போயிருங்க, அவங்ககிட்ட போயிருன்ற மாதிரி வந்து பயமுறுத்தி வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தடையெல்லாம் வாங்கியிருந்தார், இதை விசாரிக்கக்கூடாது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை வாங்கி வச்சார். இப்போ விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதே கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ அதனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து எந்த நிபந்தனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காருல. இது வந்து தொண்டர்கள் மத்தியில் பாருங்கள், ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் வைக்கல, ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டார், தொடர்ந்து தோல்வி. ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சது. தேர்தலை புறக்கணிக்கிறது பார்த்தீங்கன்னா தவறுங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் புறக்கணிச்சார். அப்போ ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக இன்னொருத்தவங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். இது பற்றி அடுத்து அதிமுக போட்டிட்டாலே அதிமுகவுக்கு போடணும் மனசே வராது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாறி போயிடும். கிட்டத்தட்ட 300 ஸ்வீட் பாக்ஸை இறக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இதனால் 300 ஸ்வீட் பாக்ஸு, எடப்பாடி பழனிசாமி 1000 ஸ்வீட் பாக்ஸ் இறக்குனாரேங்கன்னு கேட்பீங்க. 1000 ஸ்வீட் பாக்ஸ் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இறக்குனாரு. இப்போ 300 போதுன்ற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்னதான் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாலுமே இரட்டை இலை ஒருவேளை பார்த்தீங்கன்னா சசிகலா கையில் போதுனா சசிகலா பக்கம் தான் கை ஓங்குன்றாங்க. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சில செக் வச்சுருக்காரு இந்த வழக்கு ரீதியாக. ஸோ இப்படி வைக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தான் உருவாகுன்றாங்க. அதே மாதிரி உதயகுமாருக்கு மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இருந்தே. உதயகுமார் பார்த்தீங்கன்னா அவரோட எண்ணம் திருமங்கலத்துலேருந்து இப்போ விருதுநகரில் போட்டிடணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணத்தில் இருக்கார். ஏன்னா திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டால் தோல்வி அடைஞ்சிருமோன்ற பயம் இருக்குது. அதனால் விருதுநகரில் மாற்றிடலாமா, தொகுதியே மாற்றிடலாமான்ற எண்ணத்தில் இருக்கார். பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அங்கே ராஜேந்திர பாலாஜி மிகப்பெரிய எதிர்ப்பு. இப்போ ராஜேந்திர பாலாஜி ஏற்கனவே மஃபா பாண்டியராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் இருந்துச்சு. அவர் இப்போ இருந்த சென்னையில் இருக்கார், அதனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லாத மாதிரி. ராஜவர்மன் சொல்கிறாரு, அமமுக போனார், திருப்பி அதிமுகவில் இணைச்சதே இந்த ஆர்பி உதயகுமார் தான். ஆர்பி உதயகுமாரும் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ராஜேந்திர பாலாஜியும் எதிர்ப்பு கொடுத்துட்டு வர்றாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு நெருக்கடி உருவாயிருச்சு. இந்த பால்வளத்துறை அமைச்சர் இருக்கும்போது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 3 கோடி வந்து வாங்கினார் பார்த்தீங்களா, அது சிபிஐக்கு மாறிடுச்சு. ஸோ பாதிக்கப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. ஸோ கோர்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண சொல்லுங்கள் வேகமாக அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ கோர்ட்டும் உத்தரவு போடுறாங்க வேகமாக தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு. ஆனால் காவல்துறை பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணாத சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ராஜேந்திர பாலாஜிக்கு சிக்கல் தான்றாங்க. ஸோ எல்லாருமேலேயும் பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கு, இடி வழக்கு, ஐடி வழக்கு அப்படி இருந்துச்சுன்னா டெல்லியில் இருக்க நபர்களுக்கு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக போய் தான் ஆகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆப்பு ரெடின்றாங்க. இந்த ஐடி ரைடில் பார்த்தீங்கன்னா சில ஆவணங்கள் ஈடிட்ட கொடுத்துட்டாங்கன்னா இடி வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். எடப்பாடி பழனிசாமி முறை கொண்டு பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாதுன்றாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருக்கும்போது தான் அரெஸ்ட் ஆனாங்க. இப்போ நிலைமையே மாறி போச்சு. அதனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அனுசரணையாக போயிடுவார், தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது, தன்னோட மகனை தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அவராச்சும் முன்னாள் முதலமைச்சராக இருந்தார், எதிர்கட்சி தலைவராக இருக்காருன்னு சொல்லிட்டு சலுகையாச்சும் கிடைக்கும். ஆனால் மிதுனுக்கு எந்த சலுகையுமே கிடைக்காது. சாதாரண நபர்களுக்கு எப்படி வந்து நடத்துகிறாங்களோ அதே மாதிரி நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட மிதுனை கூட வந்து எதா பண்ணாலும் பரவாயில்ல, ராமலிங்கம்ன்றவர் எதுவும் பண்ணிடக்கூடாது, சம்மந்தி அவர் மேலேயும் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்ற பயம் பார்த்திங்கன்னா இருக்குது. ராமலிங்கம் கொஞ்சம் நாள் புலம்புனதாக சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தைரியம் சொல்லி அனுப்பிச்சதா தகவல் வெளியாயிருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கெங்கே சிக்கல்னா, ஸோ இவங்கெல்லாம் வந்து ஐடி, அது இந்த ராமலிங்கம் சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இவங்கெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க வீட்டில் ரைடு, அதே மாதிரி சேலம் இளங்கோவன் வீட்டில் ரைடு, இவங்கெல்லாம் வரி இப்போ நிறையா செஞ்சுருக்கதான் தகவல் வெளியாயிருச்சு. ஸோ இதெல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட மகன் பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் போராடி இருக்கார். ஸோ இதை அப்படியே சுமூகமாக முடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் டெல்லி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மொதல் வந்து இப்போ கட்சியை வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் தான் இதை பேசலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் இப்போ ஓபிஎஸ் பக்கம், சசிகலா பக்கம் போக ஆரம்பிச்சாங்க. சசிகலா இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் வைக்கல, பெரிய லெவலில் அரசியலில் ஈடுபாடு இல்லாத மாதிரி சைலண்டாகவே இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமே பின்னாடி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லாவே தெரியும். எடப்பாடி பழனிசாமிகிட்ட இரட்டை இலை இருக்காதான் எடப்பாடி பழனிசாமி பக்கமும் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் ஒருவேளை இரட்டை இலை இல்லைன்னா ஓபிஎஸ் பக்கம் எல்லாருமே வந்துடுவாங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam எல்லாருமே வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அணியில் இருக்க விவி ராஜன் செல்லப்பா என்ன சொல்கிறார், ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க, அந்த கோர்ட்லாம் போகாதீங்க, ஓபிஎஸ் டிடி தினகரனை இணைக்கலான்ற மாதிரி இணைக்கிறோம், நாங்கள் பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லி இணைக்கிறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி விவி ராஜன் செல்லப்பா வச்சு ஒரு தூது விடுறார். ஆனால் அதுக்கு ஓபிஎஸ் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு யாரோட சிபாரிசும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சிபாரிசு தேவையில்லைன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலான வழக்கான்னு கேட்டிங்கன்னா சிக்கலான வழக்கில் தான் இப்போ தத்தளிச்சிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா உதயகுமார் ஆதரவாளர்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கண்டு கூட இல்லையா. ஏன்னா வந்து உதயகுமார் இவரே ஜெயிக்கணும்னாலே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் ஓபிஎஸ் ஆதரவு தான் வேணும். செல்லூர் ராஜுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி we Rajan செல்லப்பாக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா உணர்ந்துட்டாங்க. ஏன்னா ராம சீனிவாசன்றவர் ரெண்டாவது இடத்துல வர்றாரு, அவர் பிஜேபி சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி இல்லை, அதிமுக தனியாக இருந்துச்சு, ஓபிஎஸோட தான் கூட்டணி. அப்போ ஓபிஎஸ்க்கு கூட்டணின்றப்ப ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்க இங்கே இருக்க அதிமுகவினர் எல்லாருக்குமே பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸ்டேபிளாக இருக்க 28%, இரட்டை இலைக்கு இருக்க ஸ்டேபிளாக இருக்க 28%-உம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமியானதான். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிற்கிறாங்கன்னா 28% வந்து அந்த இரட்டை இலை சின்னத்துக்காண்டி போடுவாங்க. இது நியூட்ரலாகவே வந்துடும். அதுக்கு மீறி அந்த வேட்பாளருக்கு பார்த்தீங்கன்னா மேலே நம்பிக்கை இருந்தால் மக்கள் போடுவாங்க. இப்படி தான் ஒரு ஒரு கட்சியிலும் இருப்பாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த 28%-ஐயும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. இது உதயகுமார், செல்லூர் ராஜு, அதே மாதிரி விவி ராஜன் செல்லப்பாக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி, இரண்டாவது இடத்துலேருந்து மூன்றாவது இடத்துக்கு போனது. ஸோ டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. ஸோ இதுலேருந்தே தெரியுது தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் செல்வாக்கு இருக்கிறது. ஸோ இந்த ஃபேமஸ் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.